அவரவர் அவரவர்களது கடமையை சரியாக செய்ய மனம் மகிழ்ந்து மாதம் மும்மாரி பெய்ததாம் மழை. இயற்கைக்கு இப்படி மனம் கொடுத்து, உணர்ச்சிகள் கொடுத்து, அழகு கொடுத்து, ஆற்றல் உணர்ந்து மனிதன் வணங்கி வந்த காலம் ஒன்று. வானம் பார்த்து மண்ணில் விதைத்து மனமுவந்து சேற்றில் இறங்கி நிலத்தோடு உறவாடி உயிர் வாழ வழி செய்த காலம் ஒன்று. உணர்ச்சிகளை தொலைத்துவிட்டு வாழ்ந்த காலம் ஒன்று. அந்த தொலைந்து போன உணர்ச்சிகளை தேடும் காலம் இன்று. வசந்தம், கோடை, மழை, குளிர், முன்பனி, பின்பனி என்று ஈராறு திங்களில் ஓராறு காலங்கள். மாறும் காலங்களுக்கு ஏற்ப உணவு பழக்கமும் மாறிற்று, ஆரோக்கியம் கூடிற்று. இறையருளோ அறிவியலோ ஏதோ ஒரு பெயரில் பின்பற்றிய பல வழிமுறைகளுக்கு நம்பிக்கை என்று பொது பெயர் சூட்டினர். கேள்வியின்றி பின்பற்றிய தலைமுறையால் கேள்விகள் கேட்ட தலைமுறைக்கு விளக்கம் அளிக்க இயலாமல் போனது. நம்பிக்கை என்ற ஒரு விளக்கம் யாருக்கும் இப்போது போதவில்லை. விட்டதை பிடிப்போம் என்று புத்தகங்களை புரட்டி இறந்த கால பழக்கங்களுக்கு விளக்கம் கண்டு முந்தைய தலைமுறைக்கு பாடம் சொல்லி பின்னால் வரும் தலைமுறையை சரியில்லை, பொறுப்பில்லை என்று நொந்து கொள்ளும் மனப்பான்மை காலம் காலமாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது போல. ஒளியை விடவும் வேகமாக பயணிக்கும் மனம் நாளை என்ன ஆகுமோ என்ற கனவினில் மூழ்கியபடியே சில காலம் இருக்கும். நடக்கப் போகும் நன்மைகளை நினைத்து நினைத்து உவந்தபடியே சில காலம் கிடக்கும். முடிந்து போன பல நிகழ்வுகளை அசை போட்டபடியும் சில காலம் கிடக்கும். நிகழ்காலம் ஒன்றே நிரந்தரம் என்பதை உணர்ந்தும் ஏற்காமலேயே காலங்களை கழிக்கும். நிகழ் நிற்பதே இல்லை, வருவதே இல்லை. கடந்தவன் மட்டும் ஏனோ கடந்தபடியே இருக்கிறான், மனதில் நிலைத்தபடியே இருக்கிறான். சுழலும் காலம் இங்கே சுழன்றபடியே இருக்கும். காலங்களின் மாற்றமும் உடன் மாறியபடியே தான் இருக்கும். மனம் அதை ஏற்கத்தான் வேண்டும். தொலைந்ததை தேடும் நேரம் இருப்பதையும் காக்க வேண்டும். முன்னும் பின்னும் கொடுக்க இன்னும் சிலதை கழித்து வாழ பழக வேண்டும்.
பருவமல்லாத பழத்தை ருசிக்க விரும்பியதால் வந்த சோதனைகள் எல்லாம் போதும் என்ற உணர்வு இல்லாமல் போனதால் அல்ல, சோம்பல் என்ற உணர்வு பழகி போனதால். சகிப்புத்தன்மை என்று இதற்கு வேறு பெயர் சூட்டி இதை கொண்டவர்களை கொண்டாடுகிறோம். உண்மையில் சகிப்பு என்பது வேண்டிய நேரத்தில் வேண்டிய செயலை செய்து முடிக்க வேறு எத்தனை தடங்கள் வரினும் அத்தடங்களையெல்லாம் சகித்து செய்ய வேண்டியதை செவ்வனே செய்யும் குணமே. சற்றே சிந்தியுங்கள். வள்ளுவன் வாக்கு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யாக்கும் கயிறு. விளக்கம்: காலமுணர்ந்து அதற்கேற்ப செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும்.